சொல்லுங்க.
ஓகே, தன்னை வந்து கொடுமைப்படுத்தியதாக வந்து பெரிய வாக்குவாதமே நடந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க? ஒரு முன்னாள் ஆளுநர் வேற, ஒரு மொழிக்காக அந்த மாதிரி இது பண்றாங்க.
நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி நேற்று சென்னையில மாநிலம் தழுவிய கையெழுத்து இயக்கத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆன்லைன்ல மட்டும், வெப்சைட்ல மட்டும் 24 மணி நேரத்திற்குள்ள 1 லட்சம் பேர் டிஜிட்டல் சிக்னேச்சரா என்டோர்ஸ்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லா இடத்திலும் கையெழுத்து சேகரிக்கிறாங்க. எல்லோரும் ஒரே நோக்கத்தோடு நம்பிக்கையோடு கையெழுத்து போடுறாங்க. என்னன்னா, அவர்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று, அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், சமக்கல்வி ஒரு உரிமையாக கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இன்று தமிழகம் முழுவதுமே அற்புதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில நம்முடைய முன்னாள் ஆளுநர், முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் காவல்துறை அவர்கள் நடந்து கொண்ட விதம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன் அப்படின்னாங்கன்னா, இவங்க பொதுமக்களை சந்தித்து வீதியில ஒரு அரசியல் கட்சியினுடைய அடிப்படை கடமை, உரிமை, ஒரு டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸ்ல ஒரு அரசியல் கட்சி வீதிக்கு வந்துதான் மக்களை சந்திக்க முடியும். வீதிக்கு வந்து முதலமைச்சர் சொல்வது போல முதலமைச்சருடைய அறிக்கையை படிச்சீங்கன்னா கிளர்ச்சி, எல்லாம் சேர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக போராடலாம், கிளர்ச்சி பண்ணலாம். இங்க யாருமே மாநில அரசுக்கு எதிராக போராடலையே, யாருமே கிளர்ச்சி பண்ணலையே. மக்களை ஒருங்கிணைத்து ஜனநாயக முறையில் அவருடைய கையெழுத்துக்கு ஒரு வலிமை இருக்குது என்பதை எடுத்துக்காட்டி அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்களை சீண்டுவது, குறிப்பாக இன்னைக்கு சென்னையில் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கைது செய்திருப்பது, அது மட்டும் இல்லாம ஒரு முன்னாள் ஆளுநருக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. சாமானிய மனிதராக இருந்தாலும் கூட அவங்க கிட்ட காவல்துறை கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நடந்து கொண்ட விதம், இதெல்லாம் கூட நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அதன் பிறகு காவல்துறைக்கே தெரியும், ஆட்சியில் இருப்பவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்பது அது தவறு என்பதை தெரிந்து 3 மணி நேரத்திற்கு பிறகு அவங்க பிரிவென்டிவ் டிடென்ஷன் சாயந்தரம் வரைக்கும் வச்சிருக்க பார்த்தாங்க, அவர்களாக விடுவித்திருக்கின்றார். இது எதை காட்டுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசனுடைய கோழைத்தனத்தை, பயத்தை காட்டுது.
நாங்கள் சொன்னபடி 1 கோடி கையெழுத்தை வாங்கத்தான் போறோம். அந்த 1 கோடி கையெழுத்திற்கு மொபைல் நம்பரோட, அட்ரஸோட, பேரோட இருக்கும். சொன்னபடி மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவங்ககிட்ட கொடுக்கத்தான் போறோம். அதனால இதுக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தமிழகத்தினுடைய அன்பு சொந்தங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய பொதுக்கூட்டங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம். மார்ச் 23ஆம் தேதி திருச்சியில் ஆரம்பித்து மே 2வது வாரம் கோயம்புத்தூர் வரைக்கும் நடக்க இருக்கிறது. அதற்கும் உங்க ஆதரவை கொடுங்க. எப்படி ஒரு பொய்யான மொழி அரசியலை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் உடைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் குழந்தைகளுக்கும் சமக்கல்வி என்பதை உரிமையாக பாரதிய ஜனதா கட்சி நிலைநாட்டி கொடுக்கும்.
சார், இப்போ இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி கிடைக்கலன்னா என்ன குறைஞ்சு போக போகுதுன்னு திருமாவளவன் கேட்டிருக்காரு.
திருமாவளவன் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு, அவருக்கு தெரியாதுன்னே. அவர் அழகா சிபிஎஸ்இ பள்ளி நடத்திக்கிட்டு அழகா ஒரு போட்டோவை போட்டுக்கிட்டு அழகா ரிப்பன் கட் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு இதை பத்தி வழி தெரியுமா? திருமாவளவனுக்கு இதை பத்தி என்ன வழி தெரியும்? நாங்க நீங்க சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறீங்கன்னு சொன்னோடனே அந்த பெல்ட் அடிச்சார். அது வந்துப்பா, அது போய்ப்பா, அது எப்படின்னா என்னை கேட்காமயே அவர் போட்டோவை போட்டுக்கிட்டாங்கனாரு. அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க, எப்படின்னா உங்களை கேட்காம போட்டோ போடுவாங்கன்னு. இல்லப்பா இல்லப்பா, அங்க ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸே படிக்கல, என் போட்டோவை போட்டுக்கிட்டாங்கன்னாரு. அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க, அண்ணே பாருங்க அண்ணே, நீங்களே போய் ரிப்பன் கட் பண்ணிருக்கீங்க, குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு. அது இல்லப்பா, 2 குழந்தைகள் தான் படிக்கிறாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்னை பொறுத்தவரை இந்த மும்மொழி கொள்கையில அவர் பேசுவதற்கான திராணி அன்னைக்கு இழந்துட்டாங்க. பொய் பேசி பொய் பேசி அந்த திராணி இழந்துட்டாங்க. எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குன்னா, ஒரு சிபிஎஸ்இ பள்ளியில குறிப்பாக 3வது மொழியாக கட்டாய ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு லெக்சர் எடுத்துட்டு இருக்காங்க. இது குழந்தை இருக்கக்கூடிய ஒரு ஒரு தந்தை தாய்க்கும் இந்த அருமை புரியும். எல்லாரும் வீதியில் இருக்கிறாங்க இன்னைக்கு. ஏன்னா அந்த குழந்தைக்கு உரிமை வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவா இருக்கிறாங்க. அந்த குழந்தை அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் தாய்மொழி தமிழ்ல பயிற்று மொழியா கத்துக்கணும், ஆங்கில மொழி கூட இருக்கணும், இன்னொரு மொழியை தெரிஞ்சுக்கணும். இதான் மூன்று மொழி கொள்கைன்னு நம்ம சொல்றோம். இதை திருமாவளவன் ஏன் எதிர்க்கிறான்னு எனக்கு இன்னுமே புரியல. அதனால இந்த கையெழுத்து இயக்கத்துல நம்முடைய வெப்சைட்டை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், இந்த போலி அரசியல்வாதிகளுடைய முகத்தை தோலுரித்து கொண்டிருக்கின்றோம். அவங்க பண்ண பொய், அவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள் எல்லாமே. அதனால் எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் இது வெற்றி தான். இது யாருமே எடுக்காத ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி தைரியமா எடுத்திருக்கிறோம் தமிழக மக்களை நம்பி. அதற்கு ஆரம்பமே கடந்த 24 மணி நேரம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சியோடு மக்கள் ஆதரவு கொடுக்கிறாங்க. நாங்கள் மே கடைசி வரை இதை வச்சிருக்கோம். அதற்கு முன்பாகவே 1 கோடி கையெழுத்து என்பதை எங்களுக்கு கிடைத்துவிடும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், பாஜக அரசு தமிழ் வளர்ச்சிக்கு வந்து கல்விக்குன்னு நியாயமான நிதி அளிக்கலன்னு கனிமொழி வந்து குற்றச்சாட்டு பண்ணாரு.
கனிமொழி அக்காக்கு அது ஒரு ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்கன்னா செலக்டிவ் அமினிஷியா அப்படிம்பாங்க. செலக்டிவ் அமினிஷியானா அப்பப்ப இதை மறந்துடுவாங்க. சூர்யா ஒரு படத்துல நடிச்சிருப்பார், அப்பப்ப மறந்துடுவாங்க என்ன நடக்குதுன்னு. சோ கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த 2006 to 14 மறந்தாச்சு. அந்த 8 வருஷத்தை கனிமொழி அக்கா பிரெயின்ல செலக்டிவ் அம்னீஷியா ஆகி போச்சு. இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது, அதாவது 2006 இருந்து 14 காங்கிரஸ் ஆட்சியில திமுக அங்கம் வகிக்கும் பொழுது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு அவங்க கொடுத்த பணம் 675 கோடி ரூபாய், 675 crore சமஸ்கிருத வளர்ச்சிக்கு. தமிழ் வளர்ச்சிக்கு அவங்க கொடுத்த பணம் 75 கோடி. இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அன்றைய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்கள் 170 பரிந்துரையை பார்லிமெண்ட்ல வைக்கிறார். எதுக்குன்னா ஹிந்தி எப்படி வளர்க்கிறது. இன்னைக்கு அதே ப சிதம்பரத்தை கூப்பிட்டு சென்னையில மீட்டிங் போடுறாரு. அவரு மேடையில் ஏறி ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுறாங்க. இந்த கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டத்திற்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார். இன்னைக்கு அதே கனிமொழி அக்கா நான் கேட்கிறேன், அக்கா 675 கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குனீங்களே, வெறும் 75 கோடி தானே தமிழுக்கு ஒதுக்குனீங்க, அதுக்கு பதில் இல்லையே. உங்களுடைய ஆட்சியில நீங்க செஞ்ச தவறு, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு சின்ன துரும்ப கிள்ளி போட்டீங்களா? இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கஷ்டப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார நிலையத்தை ஓபன் பண்றாரு, தமிழ் இருக்கையை நிறுவுறாரு, காசி தமிழ் சங்கம் நடத்துறாரு. இது பிரதமர் மோடி அவர்கள் கடினப்பட்டு தமிழகத்திலிருந்து தமிழை உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறார். அதனால் கனிமொழி அக்கா அவர்கள் செலக்டிவ் அமினிஷியால இருக்கிறாங்க. அவர்களுக்கு யூபிஏ டைம்ல நடந்ததெல்லாம் மறந்து போச்சு. இன்னைக்கு உட்கார்ந்து அரசியல் காரணத்திற்காக என்னுடைய அருமை அக்கா கனிமொழி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
இந்த நாடாளுமன்ற மறுசீரமைப்பிற்கான காலக்கெடு ஏற்கனவே வாஜ்பாய் பீரியட்லேயே முடிஞ்சு போச்சு. அதை ஒரு 25 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அந்த 2026 அந்த டேட்டு முடியுது. அதனால தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம்ங்கிறது போடுறோம். இது மக்களை பயமுறுத்துறீங்க.
அது இவ்வளவு நேரம் ரூம் போட்டு யோசிச்சு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களானே? நான் முதல்ல வந்து 10 நாளா அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கேன். ரூம் போட்டு இன்னைக்கு தான் தமிழக அரசு கண்டுபிடிச்சதா? ஓ, இதனாலதான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும்னு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களா? நீங்க அனைத்து கட்சி கூட்டம் எப்ப நடத்தணும்? 2026 காலக்கெடுவு முடியும் பொழுது எங்களுடைய கடமை மக்கள் முன்னாடி நாங்க சொல்லுவோம், எப்படி இந்த பாராளுமன்ற வரைமுறை இருக்கும், தொகுதி வரைமுறை எப்படி இருக்கும், எத்தனை சீட்டு அதிகமாகும் சொல்வது எங்களுடைய கடமை, அது மக்களுடைய உரிமை. நாங்க சொல்றதுல தப்பு இருந்தா நீங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்துங்க. நாங்க சொல்வதே ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்காது, புரோரேட்டா பேசிஸ். இன்னைக்கு எவ்வளவு இருக்கும், நாளைக்கு எவ்வளவு இருக்கும், அதிகமானா கூட தமிழகத்திற்கு அதே 7.17% வரும் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். எதுவுமே இல்லாம அனைத்து கட்சி கூட்டம் இப்ப தேவையா? என்ன காரணம்? நாங்க பார்லிமெண்ட்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று எப்பொழுது சொன்னோமோ, நீங்க கேட்டீங்க பத்திரிகை நண்பர்கள், அண்ணா இப்ப திமுக ஆட்சி ஒரு வருஷம் குறைப்பீங்களான்னு கேட்டீங்க. அப்ப உடனே 2028 வருதான். அதற்கு விளக்கம் கொடுத்து இந்தியாவில எல்லாருமே ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏத்துக்கிட்டாங்க. அதே போல தொகுதி வரைமுறை வரும்பொழுது நாங்கள் சொல்லுவோம், நீங்களா கற்பனை பண்ணி அந்த கற்பனை குதிரைகளை அவிழ்த்து விட்டு, இல்ல 39 வந்து 8 குறைஞ்சிரும் 31 நீங்களா சொல்றீங்க, 848 வரும்பொழுது தமிழகத்திற்கு 12 குறைஞ்சிரும் நீங்களே சொல்றீங்க. நாங்க சொன்னோமா? நாங்க சொன்னது புரோரேட்டா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கோம். என் பக்கத்து மாநிலத்தில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்றாரு? என்னையா 3 மொழி, என் ஊர்ல குழந்தைகள் 10 மொழி படிக்கணுங்கிறார். எனக்கு காலையில பாத்தீங்களான்னு தெரியல. சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, அதென்ன ஒரு மொழி 2 மொழி படிக்கிறது, 10 மொழி படிக்கணும் ஆந்திரால. ஆங்கில மொழியிலிருந்து.